வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்துல பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதிக்கு பார்த்த மாப்பிள்ளை கார்த்தி ரேவதியோட காதல் ரொமான்ஸை பார்த்துக்கிட்டு பிச்சுக்கிட்டு அமெரிக்காக்கே போகிறேன் அப்படின்னு வந்து அங்கேருந்து கம்பியை நீட்டுறாங்க. வாயை பிளந்து வச்சுட்டு நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். நம்ம ஜாக்குக்கு ரேவதி கூட ரொமான்ஸை உருவாக்கணும். சாமுண்டேஸ்வரி அத்தை சொன்னது மாதிரி நான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி ரேவதியை என் வலையில விழ வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. அதுக்கு நம்ம ஜாக்குக்கு உதவி செய்ய ஒருத்தங்க இருக்காங்களா, அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த பாரு, எனக்கு எப்படியாவது ரேவதியை என் காதல் வலையில நான் விழ வைக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு வந்து கேட்க நேரம் வழி இருக்கு. இந்த இடத்துல எண்ணெய் ஊற்றி வைக்கணும், நம்ம ரேவதி கண்டிப்பாக வருவா, அவள் வலிவி கீழே உள்ள நேரம் நீங்கள் தாங்கி பிடிச்சி அப்படியே ரொமான்ஸை டெவலப் பண்ணிடுங்க சரியா அப்படின்னு வந்து சொல்லி நேரம் நல்ல ஐடியா சொல்லியிருக்கா. அப்படியே நான் ஊத்துறேன் அப்படின்னு வந்து எண்ணெயை ஊற்றி வச்சுட்டு காவல் இருந்த நம்ம ஜாக்குக்கு ஒரு நெத்தி அடி கிடச்சிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ரேவதியும் வராங்க, அவங்க நினைச்ச மாதிரி வலிக்கு விழாங்க. ஆனால் தாங்கி இவங்க பிடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம கார்த்தி பிடிச்சி அட்டகாசமாக தூக்கி ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அது வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ். அதில் அப்படியே சருகி விழுந்துறாங்க நம்ம ஜாக்குன்னு சொல்லலாம். இனி இந்த வீட்டில் இருந்தோன்னா நம்மளை டம்மி பீஸாக ஆக்கிடுவாங்க இவன். இவன் ஏன்னா இவன் நாங்கள் மனைவியை ஒரு காலத்துலேயும் விட்டு கொடுக்க மாட்டான். ரேவதிக்கு மனசுக்குள்ள இவன் அப்படியே வந்து இடம் பிடிச்சிட்டான். இனி அதை அசைக்க முடியாது. ரேவதியும் சரி ராஜாவும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இவ்வளோ அந்நுண்ணியமாக இருக்காங்க. நம்ம முன்னாடியே கட்டி பிடிச்சி வந்து முத்தம் கொடுக்குறான். இப்படி இருக்க நேரம் இவனோட மனைவியை எனக்கு வந்து கல்யாணம் பண்ணதுல விருப்பம் இல்லை. பின்னும் சாமுண்டேஸ்வரி அத்தைக்காக தான் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கு மேலே இருந்தால் நமக்கு தான் அவமானம். நம்ம ஏன் இங்கே இருக்கணும், நம்ம அமெரிக்காவுக்கே மறுபடியும் கிளம்பிடுவோம் அப்படின்னு வந்து அவருக்கு மைண்டில் ஒரு திட்டம் வந்துட்டு, அதே நேரத்தில் நம்ம ராஜா கேட்குறாங்க, என்ன என் மனைவிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சு வலுவை விட்டு நீ தாங்கி பிடிக்கலாம் நீ பார்த்தியா, அதெல்லாம் நடக்காது, ஏன்டா உனக்கு இந்த வீண் வரு வீண் வம்பு, ஏன் மனைவிடா, அதை எப்படி நீ வந்து கொண்டு போவே நீ இருக்கலாம், அதெல்லாம் நடக்காத விஷயம், நீ கண்டிப்பாக வந்து இங்கேருந்து கிளம்பிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் மண்டை பிச்சுட்டு ஜாக் இருக்காங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ராஜாவும் ரேவதியும் எப்படியாவது வந்து அந்த அநாத ஆசிரமும் வந்து கெட்டதுக்குள்ள இடத்த அந்த நபர்கிட்ட இருந்து பத்திரத்தை வாங்கி எடுத்துடணும். அவருக்கு அவருக்கு கை அந்த நபர் சேட்டோட பையன்கிட்ட அஞ்சு கோடி ரூபா கொடுக்கணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம முத்துவேலும் சிவனாண்டியும் அதுக்கு முன்னாடியே சேட்டு வீட்டுக்கு போயிடறாங்க. போய் வந்து எப்படியாவது அந்த பத்திரத்தை ஆட்டையை போட்டுட்டு இருக்கணும், அவிய பையன் இப்போ இல்லை, வீட்டில் இல்லை அப்படின்னு வந்து நம்மளுக்கு தெரிஞ்சிட்டுல. அப்போனா இங்கேருந்து திருடுறது தான் ஒரே வழி. சேட்டுக்கு மனைவி மட்டும்தான் இருக்கா, அவளை ஒரு கட்டக்கம்பால் அடித்து சாச்சிக்கிட்டு அந்த பத்திரத்தை அந்த டிரைவர் பையன் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துருவோம். அப்போ எப்படி அந்த இடத்துல இவன் அனாதை ஆசிரமம் கட்ட முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஸ்கெட்சு பண்ணி அந்த சேட்டோட மனைவியை வந்து ஒத்த அடி அடித்து கவுத்துறாங்க. அதோட அந்த பத்திரத்தை வந்து சுருட்டி சிவனாண்டியும் முத்துவேலையும் வந்து அந்த பத்திரத்தை தேட ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம சாட்டு வீட்டில் அவரோட மனைவியை கட்டகம்பால் அடித்து அவங்க வந்து உணர்வு இல்லாமல் இருக்காங்க. இங்கே எங்கேயாவது தான் அந்த சாட்டு வந்து வச்சிருப்பான். அந்த சாட்டு உயிரோடு இல்லை, அவங்க மகன் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும்னு அந்த டிரைவர் பையன் வந்து பேசிட்டு போனால் அதை கேட்டோம். அதனால கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு யாரும் வரமாட்டா, அந்த பத்திரத்தை நம்ம தேடி எடுத்துடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வலை வீசி அவ்வளோத்தையும் வந்து அடிச்சு பிடிச்சி வந்து தேடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா பத்திரம் கிடச்சிட்டு, இதுதான் அந்த பத்திரம். இந்த பத்திரம் இருந்தால் தானே மோகனை அவனால் வந்து அனாதை ஆசிரமம் வந்து கட்ட முடியும். அதுக்காக இந்த பத்திரம் அவனுக்கு கையில் கிடைக்காம நம்ம செக்கு வைக்கணும், இது கிடைச்சது நல்ல விஷயம்தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சுருட்டிட்டு போயிடறாங்க. நம்ம ராஜாவுக்கும் ரேவதி உங்களுக்கு எல்லாம் தெரியாம அந்த இடத்துல வந்து அனாதை ஆசிரமம் கட்டுறதுக்கு வந்து பிளான் பண்றாங்க. ஆனா பத்திரம் வந்து முத்துவேல் சிவனாண்டி கையில சிக்கிடுச்சுன்னே சொல்லலாம். ரெண்டு நாள் கழிச்சு அந்த நபர்கள் வந்து வாராங்க, சேட்டோட பையன். அப்பதான் நம்ம கார்த்தி அஞ்சு கோடி ரூபாயை கொண்டுட்டு ஓடுறாங்க. எங்க பத்திரத்தை தாங்க, நீங்க தரதை வச்சுதான் நாங்க அந்த இடத்துல ஒரு அனாதை இல்லம் வந்து கட்டணும்னு இருக்கோம். வட்டியும் முதலுமா உங்க அப்பா ஒரு வந்து தந்த ரூபாவை நான் தந்துறேன், அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொன்ன நேரம், ஆமா எங்க அப்பா வந்து விட்ட தொழிலை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அந்த நபர் சொல்லிட்டு அந்த பத்திரத்தை ஒரு நிமிஷம் நான் தேடுறேன் அப்படின்னு வந்து தேடுறாங்க. என்ன இங்கே தானே இந்த பத்திரம் இருந்து அது பிறகு அதை காணலைன்னா என்ன ஆச்சு பத்திரத்துக்கு அப்படின்னு வந்து அம்மா யாராவது வந்தாங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கேட்காங்க. ரெண்டு நீ வந்து கட்டக்கம்பால ஒருத்தங்க அடிச்சு நம்ம வீட்டை வந்து தேடி எடுத்துட்டு போனாங்க ரெண்டு பேர், அது யாருன்னு தெரியாதுப்பா, ஆனா நான் வந்து பக்கத்துல உள்ளவங்க தான் என்ன குணமாக்கி வந்து விட்டாங்க, ரெண்டு பேர் வந்து தேடினாங்க, அது இந்த பத்திரமா அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொல்றாங்க. அதை கேட்டு அதிர்ச்சியில இருக்காங்க. அப்ப ரெண்டு பேர் வந்து கட்டகம்பால உங்களை அடிச்சு அந்த பத்திரத்தை எடுத்திருப்பாங்கன்னா கண்டிப்பா வந்து சிவனாண்டி முத்துவேல் தான், இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொதித்தெழுறாங்க நம்ம ராஜாவும் மயிலும். அதோட பார்த்தோன்னா சிவனாண்டி இப்ப எங்க இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தேடுறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோன்னா சிவனாண்டியை கண்டுபிடிச்சு தொலியை உரிக்கிறாங்க. என்னோட பத்திரத்தை குடுடா, எப்படி நீ அந்த சேட்டு வீட்டிலேருந்து ஆட்டையை போடுவா, இப்போ பத்திரத்தை தர போறியா இல்லையா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ தான் வந்து எடுத்தது அப்படின்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும், நீ தராட்டுனா உனக்கு ஒரு ஆப்பு வச்சிருக்கேன், நீ தந்துட்டேன்னா தப்பிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்க நேரம் டிரைவர் பையன் கரெக்டாக நம்ம தான் எடுத்தோம் அப்படின்னு வந்து அங்கே ஏதாவது சிசிடி ஃபுட்டேஜ் எதையாவது எடுத்து வச்சுட்டு இருப்பான், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு சித்தப்பா, இப்போ அந்த பத்திரத்தை அவன் கையில் வந்து கொடுக்கறத தள்ளி வேற வேலை நம்மளுக்கு இல்லை, கண்டிப்பாக அவனுக்கு கையில் கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம் ஆமாம் மோனை கொடுத்துரு, இல்லாட்டா அந்த பையன் நம்மளை கொன்று கூட போட்டுருவான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு பத்திரத்தை இன்னாங்க நாங்கள் தான் எடுத்தோம் அப்படின்னு கொடுக்க நேரம் எதுக்குடா உழைச்சி வாழதை விட்டுக்கிட்டு அடுத்தவனுக்கு பத்திரத்தை எடுத்து வச்சு உனக்கு என்னது கிடைக்க போகுது இதுல அப்படின்னு வந்து நீ என்ன திருந்தவே இல்லைல்ல, நீ காலை ஃபுல்லாக நீ இன்னும் திருந்த மாட்ட, உன் பொண்டாட்டியும் திருந்த மாட்டா அப்படின்னு வந்து சந்திரகலாவையும் திட்டிக்கிட்டு அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வராங்க. சரி இடத்தோட பத்திரத்தை கிடச்சிட்டு இனி நம்ம நீங்கள் நினச்சது மாதிரி அந்த இடத்துல வந்து அனாதை ஆசிரமம் வந்து கட்டலாம். ஆனால் ஒரு விஷயம் இருக்குது, எங்கள் அம்மா வந்து அடிக்கல் நாட்டது தான் வந்து நடக்காத காரியம்னு நான் நினைக்கேன் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் அந்த மினிஸ்டர்கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக அந்த மினிஸ்டர் சொன்னால் உங்கள் அம்மா கேட்பாங்கன்னு எனக்கு தெரியும், எதிர்பார்த்ததை விட நல்ல விதமாக அந்த அனாதை ஆசிரமத்துக்கு உங்கள் அம்மாவே அடிக்கல் நாட்டுவாங்க, நீ கவலைப்படாத ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராஜா வந்து சொல்ல நேரம் ரேவதி நல்ல ராஜா, நீ வந்து எங்கள் அம்மாக்கு மேலே இவ்வளோ மதிப்பு மரியாதையும் வச்சிருக்க, ஆனால் எங்கள் அம்மா தான் உன்னை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க, அதை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நான் உங்கள் அம்மாவுக்கு கோபமே வந்து உங்கள் பாட்டியோட சாவுக்கு வந்து எங்கள் தாத்தா பாட்டின்னு நினச்சிட்டு இருக்காங்க, ஆனால் கண்டிப்பாக அவங்க காரணம் இல்லை அப்படின்னு வந்து கூடிய சீக்கிரம் தெரியும். தெரிஞ்சது பிறகு வந்து உண்மையை தெரிஞ்ச பிறகு வந்து உங்கள் அம்மா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வந்து ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க விட மாட்டாங்க, அவங்களே சேர்த்து வைப்பாங்க, வேணா பாரு அது கூடிய சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து ராஜாவை சொல்லி வந்து கட்டி பிடிக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஜாக்கு இனி இவங்க வாழ்க்கையில நம்ம இடைஞ்சலா இருக்கக்கூடாது, அவமானம் போதும், நம்ம பெட்டி படுக்கைகளை சுருட்டிக்கிட்டு நம்ம அமெரிக்காவுக்கே ஓடிடுவோம் அப்படின்னு வந்து ஓடுறாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி வாயை பிளந்து வச்சுட்டு நிற்கிறாங்கங்க.